டெகாய்ட் என்ற படத்தில் புதுமுக கதாநாயகனுக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் நடித்து வந்தார் அந்த படத்தின் ஹீரோ ஸ்ருதிஹாசன் கமலின் மகள் என்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் தொடர்ந்து அவரை உள்ளார் இதை தாங்க முடியாத ஸ்ருதி முதலில் பொறுத்து கொண்டு போனாலும் பின் அவரின் நடவடிக்கை குறித்து இயக்குனரிடம் கூறியிருக்கிறார் இயக்குநரிடம் கூறியதற்கு புது பையன் ஆர்வ ஏதாவது செய்திருப்பார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்யுமாறு கூறியிருக்கிறார் இதனால் கடுப்பான ஸ்ருதிஹாசன் அப்படத்திலிருந்து விலகியிருக்கிறார் தற்போது தெலுங்கு வட்டாரத்தில் புதிதாக பேசப்பட்டு ஸ்ருதிஹாசனுக்கு பதில் மிருநாள் தாக்கூர் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக பைல்வான் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார்